ஆகஸ்ட் 11, 2025. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 23:18. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. Today's Bible verse Proverbs 23:18. Surely there is a future and your hope will not be cut off. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. எப்பொழுது கூட இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகிற அப்பா. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்றீரே ராஜா. ஆவியானவரே, இந்த வாரம் முழுவதுமாய் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி பாதுகாத்து எங்களுடைய தேவைகளெல்லாம் சந்தித்து அப்பா எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் ஒரு முடிவுக்கு வர செய்ய போகின்ற கிருபைக்காய் அப்பா எங்கள் வேலை நின்று போய் இருக்கின்ற எல்லா வேலைகளையும் அப்பா எல்லா வியாபாரங்களும் இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வர செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஆவியானவரை தொடங்கினவர் நிச்சயமாய் முடிப்பீர் என் தகப்பனை. எப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா. அநேக ஜனங்கள் அப்பா அநேக காரியங்களில் ஆவியானவர் இதற்கு ஒரு முடிவு வராதா? எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற துன்பத்துக்கு ஒரு முடிவு வராதா? எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு முடிவு வராதா? எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒரு இந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வராதான்னு சொல்லிட்டு கூட அநேக ஜனங்கள் எனக்கு இருக்க இந்த வியாதிக்கு ஒரு முடிவு வராதான்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் கலங்கி கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு முடிவை தர வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்க இறங்க ராஜா. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்களுடைய எல்லா காரியங்களையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. முடிவுக்கு வராத இருக்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் இன்றைக்கு அது ஒரு முடிவுக்கு கொண்டு வர வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட துதிங்க. ஆவியானவரை இப்பொழுது இறங்க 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 ராஜா. அநேக குடும்பங்களில் ஆவியானவர் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தில் அவங்களுக்கு முடிவு இன்னும் வராமல் இது இழுத்து கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு எல்லா காரியங்களையும் ஒரு முடிவுக்கு வர செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எத்தனையோ குடும்பங்களில் அப்போ கடன் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆவியானவர் இந்த கடன் பிரச்சனைனால குடும்பத்தில் ஒரு சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. ஐயோ நமக்கு இந்த கடன் இருக்கே, இந்த கடனை எப்படி அடைக்க போகிறோம், இந்த கடன் அடைக்க எங்கே கடன் வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு இப்படியே ஒரு யோசித்து கொண்டு ஒரு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, தூக்க இன்மை. ஆவியானவரை இன்றைக்கு கூட அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீர் விடுதலை கொடுத்து ஒரு முடிவை கொண்டு வரப்போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்கும் ராஜா. அன்பு சகோதரி சகோதரனை இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்கள் எல்லா பாவத்தையும் அறிக்கையிடுங்க. உங்களுடைய எல்லா கடன் பிரச்சனைகளையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் ஒரு முடிவு கொடுப்பாரு. ஆவியானவரை இப்பொழுது கூட இறங்கும் ராஜா. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே.
இன்னும் அநேக பேருக்கு அப்பா ஏதோ ஒரு வியாதி இருக்கலாம். அந்த வியாதியிலிருந்து அவங்களுக்கு முடிவே இருக்காது. வருஷம் முழுவதும் இல்லை ஒவ்வொரு வருஷம் முழுவதுமாய் மாதங்கள் முழுவதுமாய் அவர்கள் அப்பா அதற்காக ஏதோ ஒரு அப்பா இது டேப்லெட்ஸ் எடுத்துக்கொண்டு இருக்கலாம். ஐயோ, இந்த மருந்துகளை இந்த மாத்திரைகளை நான் அடிக்கடி சாப்பிட்டு கொண்டே இருக்கின்றனே, இதிலிருந்து எனக்கு விடுதலை வராதா, விடுதலை வராதா, ஐயோ என்னால் இது சாப்பிடவே முடியலையே, என்னால் சாப்பாடு கூட சாப்பிட முடியல, இந்த மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டே உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனேன்னு சொல்லிட்டு கூட இதுக்கு முடிவு வராதான்னு சொல்லிட்டு கூட புலம்பிக் கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாக அந்த வியாதியிலிருந்து உங்களுக்கு விடுதலை தர, அந்த வியாதியிலிருந்து ஒரு முடிவை பெற ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு செய்ய வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட துதிங்க, துதிங்க, துதிங்க. ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு விடுதலை கொடுங்க அப்பா. ஆவியானவரை எப்பொழுதும் இறங்க ராஜா. நல்லவரே உமக்கு நன்றி, வல்லவரே உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. அவர்களும் எதையோ நோக்கி ஓடிக்கொண்டிருக்காங்க ராஜா. ஆவியானவர் இந்த உலகத்தில் இருக்கிற அநேக இச்சையான மாயான காரியங்கள் மேல் அவர்களுடைய கவனங்கள் போகாதபடிக்கு அப்பா ஆவியானவரை உம்முடைய வழிகளில் நடக்கும்படியாய் அப்பா அந்த உலகத்தின் காரியங்களுக்கு ஒரு முடிவு வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. அந்த சோசியல் மீடியாக்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வைப்பீராக ஆவியானவரே. அந்த பிள்ளைகள் எல்லாம் ஆவியானவரே உம்முடைய வழிகளில் நடக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக ஆவியானவரே. இப்பொழுது இறங்க இறங்க ராஜா. தேவையான காரியங்கள் மாத்திரம் ஆவியானவரே அப்பா இந்த சோசியல் மீடியாவிலிருந்து எடுத்துக்கொள்ளும்படியாய் தீமையான காரியங்களை விட்டு விலகும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் அப்பா. இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா. அநேக பெரியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம், அவர்களை ஆசீர்வதிங்க. ஏதோ ஒரு காரியத்தில் அவங்களுக்கு முடிவு இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு கூட அவங்க கூட துக்கத்தோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு எல்லா காரியங்களிற்கும் ஒரு முடிவு வரப்போகின்ற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. வியாபாரமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், இன்னும் அநேக காரியங்களுக்கு ஒரு முடிவை எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு ஆவியானவரே அப்போ இந்த வாரத்தில் முதல் நாளில் ஒரு நல்ல முடிவை கொண்டு வரப்போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க அப்பா, பலப்படுத்துங்க அப்பா. இந்த வாரம் முழுவதும் கூட அவர்களை பாதுகாத்து ரட்சிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.